ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜீவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கா, அப்படி பரிபூர்ணமாக இல்லாத பட்சத்தில் வந்து அந்த குலதெய்வ அனுக்கிரகத்தை நம்ம எப்படி பரிபூர்ணமாக நம்ம செய்ய நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் சரி வீடியோ பார்க்குறீங்களா, அந்த நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சரி நான் வந்து சொல்கிற பரிகாரங்களை வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ வந்து பார்த்து நம்ம நெட்டு செலவு பண்ணி காசு செலவு பண்ணி பார்க்குறோம். அதை வந்து பயனுள்ளதாக நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். சரிங்களா? சரி, உங்கள் துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிற ஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். உங்களுக்கு வந்து கும்ப ராசி தான் உங்களுக்கு வந்து ச குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானமாக வருது. அந்த ஸ்தானாதிபதி சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாக குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதே சமயத்தில் வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானோட சேர்ந்திருந்தாலே உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு தான் கணக்கு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியை எட்டாம் அதிபதியாக வர்றாருல, துலாம் லக்னத்துக்கு அதிபதியை எட்டாம் அதிபதியாக வர்றதுனால வந்து எட்டாம் இட அதிபதியோட ச சனி பகவான் சேரும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து இல்லை. அப்போ அந்த குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதை விட ஐந்தாம் அதிபதி சேர்ந்தானே இருக்கிறாரு. அப்போ குலதெய்வத்தை நம்ம எப்படி வழிபடலாம்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அதை வந்து தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. நம்ம குலம் தலைக்கணும், வம்சம் தலைக்கணும் அப்படின்னா குல குலதெய்வ அனுக்கிரகம் வேணும். அந்த வம்சம் தலைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு இயக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்கிறேன். சரி, இறைவன் வந்து ஒரு சில விஷயத்தை நல்லா தெளிவாக கணக்கு பண்ணி பாருங்க. இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய குலதெய்வம் ஸ்தானம் வந்து ஒருத்தர் கெட்டு போச்சு அப்படின்னாச்சுன்னா இஷ்ட தெய்வம் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கும், ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கும். ஐந்தாம் இடம் கெட்டு போன அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, ஒன்பதாம் இடம் வலுவாகவே இருக்கும், ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருப்பார். அப்போ நம்ம இஷ்ட தெய்வ வழிபாடு மூலமாக நம்ம வந்து அந்த குலதெய்வ அனுகிரகத்தை நம்ம எப்படி பெறலாம் அப்படிங்கிறதான் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். சரி, ரெண்டு ஜா ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு, ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சு, என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு, ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் வந்து கொஞ்சம் பாவப்பட்டு நம்ம பிறந்துட்டோம், கர்ம வினையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் விதி. அதை கடந்து வரக்குண்டான சூழலை வந்து அடுத்தடுத்து உள்ள தசாபத்தி தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் நம்ம குலதெய்வத்தை வந்து எப்படி வழிபடலாம் அப்படின்னு சொல்லலாம், எப்படி வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து இந்த சனி பக இந்த உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து கும்பராசி. அந்த கும்பராசி வந்து ஆண் ராசி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கும்பராசி வந்து ஆகாய ராசி. அப்போது உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிற அந்த கோவில் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பழமையான கோவிலாக இருக்கும், கோவில் பெரிய கோவிலாக இருக்கும், பழமையான கோவிலாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூஜைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளி செவ்வாய் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கா, அமாவாசை பௌர்ணமி இது போன்ற நாட்களில் வந்து பூஜை போடுற நாளாக இருக்கும். அடிக்கடி வந்து டெய்லி நாலு கால பூஜை அஞ்சு கால பூஜை போடுற கோவில் கண்டிப்பாக இருக்காது. கோவில் வந்து பழமையான கோவிலாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஆண் தெய்வங்களாக இருக்கும், காவல் தெய்வங்களாக இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் பாருங்கள், துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வமே பார்த்தீங்க அப்படின்னா கடா வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றீங்கள அந்த மாதிரி கோவிலாக தான் இருக்கும். அதாவது கருப்பசாமி, கா கருப்பசாமி, சுடலைமாட சுவாமி, கா ஐயனார், ஐய ஐயனார் ஐயன் தெய்வங்கள், சரிங்களா? அடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை குலதெய்வம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்னன்னா இவங்களை அறியாமலே கால பைரவர் சம்பந்தப்பட்ட தெய்வத்தையும் சிவ வழிபாடுகளையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சிறப்பாக கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு தான். ஏன்னா ஒன்று ஒரு கண்ணு போனால் இன்னொரு கண்ணு இருக்குது இல்லை, ரெண்டு கண்ணும் சேர்ந்து பார்த்தா ஓகே, ரெண்டு கண்ணு ஒரு கண்ணு போச்சு, அப்போ இன்னொரு கண்ணையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்படிங்கும்போது அந்த இறைவன் வந்து ஒரு விஷயத்தை அடைச்சா ஒரு விஷயம் கண்டிப்பாக திறந்து கொடுப்பான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? சில பேர் சொல்லுவாங்க குருவோடு சேர்ந்து இருக்கிறாருங்க எங்கள் ஐந்தாம் அதிபதி, அப்போ ஏன் அனுக்கிரகம் இல்லாமாங்க? குருவே ஆறாம் அதிபதி. உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதி. அப்போ குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்குது, பரிபூர்ணமாக இருக்குது, அந்த தெய்வத்துக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு அது சாதகமாக இல்லை, அவ்வளோதான், சரிங்களா? அப்படித்தான் கணக்கு, அப்படித்தான் வரும். நீங்கள் வேணா குலதெய்வத்தின் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் தேடி பாருங்க, உங்களுக்கு நான் சொல்ல கரெக்டாக புரியும், சரிங்களா? சரி, இப்போ வந்து சனி பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்து உங்களுடைய லக்கணத்தில் இருந்தால் அல்லது ராசியிலே இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? அப்போ குலதெய்வ வழிபாடு மேலே உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி லக்கணத்தில் உட்காந்துருக்கிறாருல, அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை நம்ம வணங்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தோணும். பட் ஆனால் எப்போ வணங்கினா சிறப்பாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய லக்கணாதிபதியை எட்டாம் அதிபதியாக வர்றதுனால வந்து சுக்கிரனே எட்டாம் அதிபதியாக வந்து லக்கணத்தில் அவர் வந்து உட்கார்ந்துருக்கும் போது அந்த எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் அவர் வந்து இயங்கிக்கிட்டே இருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து தீராத மனக்குழப்பம், கஷ்டங்கள், பண பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, திருமணம் ஆகாத சூழ்நிலை, சரிங்களா, வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய போராட்டம், இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் வந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் செய்யும் போது அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் வந்து இஷ்ட தெய்வம் வழியாக வரும். ஏன் இஷ்ட தெய்வம் வழியாக வரும்? ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே வந்து எட்டாம் அதிபதி ஆகிறாரு, ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தில் வந்து அவர் அமர்ந்துடுறாருல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் வந்து மறைந்திருக்குது. மறைந்திருக்கிற குலதெய்வம் வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டா நேரே வருமானா வரவே வராது. இப்போ ஒரு ஆள் வந்து ஜெயிலை பிடிச்சி போட்டுக்கிறாங்க, காலத்தின் விதி பிடிச்சி போட்டுருக்காங்க. நீங்கள் போய் அங்கே போய் கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கூப்பிட்டவொடனே வருவாரா என்ன? அதுக்கு வார்டன் கையெழுத்து வாங்கணும், ஜெயிலில் கையெழுத்து வாங்கணும், எத்தனை எத்தனை விஷயம் இருக்குது. இது போல தான் இந்த குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறதும். அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வம் மூலமாக நீங்கள் பரிபூர்ணமாக அடையலாம். அதுக்கு தான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் ஒரு குழந்தை, உங்களுடைய பாட்டி பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா இருந்தால் குலதெய்வம் அனுக்க குலதெய்வம் நம்மளுக்கு ஏன் தெரியாமல் போகுது, நம்மளுக்கு ஏன் இல்லாமல் போகுது? ஏன் ஒருவேளை உங்கள் பாட்டி தாத்தாவே தவறாக சாமி கும்பிட்டுக்கலாம்ல, குலதெய்வ அனுக்கிரகம் தெரியாமல் போ. உங்கள் உங்கள் ஜாதகத்திலே வந்து ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிட்டார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் தாத்தா பாட்டிக்கு குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ அவங்களே வந்து அந்த குலதெய்வத்தை சரியாக வணங்கலை, குலதெய்வத்தை சரியாக கண்டுக்கலன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போது உங்கள் பாட்டி தாத்தா போன்ற உறவுகளை நீங்கள் கூப்பிட்டு போகலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, தத்தெடுக்கிற குழந்தை மாதிரி ஒரு குழந்தையை நீங்கள் கையில் கூப்பிட்டுட்டு போய் உங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலில் போய், அது எந்த இஷ்ட தெய்வம் கோயில் எந்த கோயிலாக வருது? புதனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் தெய்வங்கள், இது எல்லாமே இஷ்ட தெய்வமாக வருது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பெருமாள் தெய்வத்தை வந்து மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள் இருக்கிற பெருமாள் கோவில் இருக்குல்ல, அந்த மாதிரி பெருமாள் கோவிலில் போய் உங்களுடைய இப்போ தாத்தா பாட்டி அல்லது உங்களுடைய ஒரு தத்து பிள்ளை அல்லது உங்களுடைய அண்ணன் தம்பி பிள்ளை யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு போய், சரிங்களா, இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு வந்து பச்சை நிற பட்டு எடுத்து சாத்தி அந்த பெருமாளுக்கு வந்து பச்சை நிற பட்டு எடுத்து சாத்துறது, அவருக்கு பச்சை தைலம் வாங்கி கொடுக்குறது, விளக்குக்கு சுத்தமான செக்கில் ஆட்ட நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்குறது, எண்ணெய் காப்பு சாத்து வாங்குறதுக்கு உண்டான சூழலை வந்து நீங்கள் அங்கே வந்து உருவாக்கும் போது என்ன ஆகுன்னா அதை வந்து நீங்களே நேரில் கொண்டு அந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடாது. எப்போவுமே அந்த குழந்தை கையிலும் தாத்தா பாட்டி கையில கொடுத்து அந்த இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஐந்தாம் இடம் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்படும் போது அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் வழியாக உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இதே ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து எப்போ போகலான்னு கேட்டீங்கன்னா நீங்கள் உடனே வந்து இரண்டாம் இடங்கிறது உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்தில் வந்து பண பிரச்சனை வருது, பணம் கஷ்டம் வருது, நம்ம வந்து யாருக்கும் வாக்கு கொடுத்தா ஜெயிக்க முடியல, குடும்பத்தில் வந்து நிம்மதியில்லாத சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தை, அதாவது உங்களுடைய குழந்தை உங்களுடைய குழந்தையை எடுத்துக்கங்களா, உங்கள் குழந்தை அந்த குழந்தையை கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் அந்த மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற, சரிங்களா, மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற அந்த பெருமாள் கோவிலுக்கு அங்கே வந்து அவருக்கு வந்து பச்சை நிறத்தில் வந்து பட்டு சாத்துறது, பச்சை துளசி மாலை வாங்கி போடுறது, சுத்தமான விளக்கு, சுத்தமான செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெயை கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கும் விளக்கு போடுறதுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் வந்து இஷ்டதெய்வம் வழியாகவும் சிறப்பாக வரும். அடுத்து வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு மூணாம் இடம். மூணாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க முயற்சி ஸ்தானம். சக்சஸ் ஆக மாட்டேங்கி, ஒரு விஷயம் எடுத்தாலும் எந்த விஷயம் எடுத்தாலும் தோல்வியாக இருக்கும். நாலு படி ஏறினா ரெண்டு படி இறங்கிறது, பத்து படி ஏறினா ஆறு படி இறங்கிறது, வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற நண்பர்களுக்கு வந்து தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி உங்களுடைய முயற்சி சக்சஸ் ஆகலை. அதே சமயத்தில் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, குடும்பம் அமைஞ்சிட்டு மாமனாரோட பிரச்சனை, மச்சின பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற அன்பர்களும் சரி, சரிங்களா, நீங்கள் வந்து ஒரு சின்ன குழந்தை, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மச்சினம் உறவுல வந்து எல்லா உறவும் உங்களுக்கு கசப்பாக இருக்கும்னா ஏதோ ஒரு உறவு நல்லா இருக்கும்ல, மச்சினன் மாமனார் போன்ற உறவு அல்லது இளைய சகோதர சகோதரி உறவு யாராக இருப்பாங்களா, அவங்கள கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் அந்த பெருமாள் கோவில் சொன்னோம்ல, அந்த பெருமாள் கோவிலில் போய், சரிங்களா, பெருமாள் கோவிலில் போய் அந்த தெய்வத்துக்கு வந்து பச்சை நிற பட்டெடுத்து சாத்து வழிபாடு செய்கிறது, துளசி மாலை வாங்கி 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 கொடுத்து இறைவனுக்கு சாத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை கூப்பிட்டு போறீங்களோ அவங்க கையில் கொடுத்து அவங்க தான் கோயிலுக்குள்ள கொடுக்கணும், நீங்கள் கொடுக்கக்கூடாது. அவங்க கொடுத்தாதான் ஐந்தாம் இடமும் அந்த ஒன்பதாம் இடமும் ஜாயிண்ட்ல வரும். நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த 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 அவங்க கொடுக்குற அந்த பொருளை வந்து இறைவன் இறைவனுக்கு வந்து சாத்தி வழிபாடு செய்யும் போது நீங்கள் கையெடுத்து கூப்பிட்டு இறைவா எனக்கு இதை கொடுன்னு கேட்கும்போது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு அந்த பரிபூர்ணமாக அந்த விஷயம் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். நாலாம் இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதி நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஒரே கிரகம் தான் வர்றாரு. அப்போ உங்களுடைய நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் வீடு வாசல் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை வருது. நம்மளுக்கு வந்து அடிக்கடி வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மனப்பிரச்சனையாக இருக்குது, பண பிரச்சனையாக இருக்குது, தாயோட நல்ல உறவு இல்லை, அடிக்கடி வந்து ஏதோ தொந்தரவு கொடுத்துருக்கா அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குழந்தை அதே சமயத்தில் வந்து தாய் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகளை கூப்பிட்டு போகலாம். தாய் இல்லைங்கிற பட்சத்தில் வந்து தாய் மாதிரி உங்களுக்கு வந்து எந்த உறவு உங்களுக்கு வந்து அம்மா அம்மா நீங்கள் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு எந்த உறவு வருதோ அந்த உறவுகளை ஒருத்தர் கூப்பிட்டு போய் அவங்க கையில் வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள், அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள்னா அது நாலாம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கு. நாலாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க என்னாச்சுன்னா நீர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே சமயத்தில் வந்து சனி பகவானின் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட குலதெய்வ சின்ன குழந்தை அந்த சனி பகவான் காரக பொருளை வந்து முக்கியமான பொருள் சுத்தமான நல்லெண்ணெய். அந்த சுத்தமான நல்லெண்ணெய்யும் நீர், அதாவது இளநீர் பால் போன்ற பொருட்களை கொண்டு போய் அந்த குலதெய்வ இஷ்டதெய்வ குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன குழந்தையும் உங்க அம்மாவையும் கூட்டிட்டு போய் இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் அவங்க கையால் கொடுத்து அந்த அபிஷேகங்கள் பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை வந்து உங்களுக்கு நிவர்த்தி வரும். குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக அது மூலமாக தான் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அடுத்து வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தில் இருக்கிற சிறப்பு, உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் வந்து கொடுத்து வச்சு ஆள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து ஆறில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஆறு அப்படின்னாலே பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைன்னு வந்துடும். சரிங்களா? அடுத்து நோய் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுலேயே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு. அப்போ ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நேரங்களையும், குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிற நேரங்களையும், குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து ஏதோ பிரச்சனை வருது, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குழந்தையை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த குழந்தையும் கையில் கூப்பிடுங்க, அல்லது உங்கள் தாய் மாமன் உறவு இந்த இரண்டு பேரையும் கூப்பிட்டு போய் அந்த காவல் தெய்வம், அவங்க தெய்வம் காவல் தெய்வம் தானே வரும், காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள். அப்போ என்ன ஆயுதம் எடுக்கலாம் நீங்கள்? சனி பகவான்னா அருவா, கத்தி, வேல், இரும்புல செஞ்ச பொருட்கள். அதே புதனின் அம்சம் என்று சொல்லிட்டு பெருமாள் கோவிலில் தானே போய் நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். அப்போ அந்த பெருமாள் கோவிலுக்கு உங்கள் குழந்தைகள் மூலம் குழந்தையையும் உங்கள் தாய்மாமன் கூப்பிட்டுட்டு போய் அவங்க கையில் வந்து அந்த பெருமாள் கையில் வைக்கக்கூடிய ஆயுதங்கள் ஏதோ ஒரு ஆயுதம் வாங்கி அவங்க கையில் கொடுத்து அந்த கோவிலுக்கு கொடுக்குறதும், அந்த கோவிலுக்கு வந்து பச்சை நிற பட்டு சாத்துறது, பச்சை தைலம் வாங்கி கொடுப்பது, அதே சமயத்தில் வந்து அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு உண்டான சுத்தமான நல்லெண்ணெய் உங்களுடைய தாய்மாமன் குழந்தையை கொடுத்து அதை அந்த கோயிலை கொடுத்து அபிஷேகம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும், நோய் பிரச்சனை தீரும், எந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் போன்ற போன்ற பிரச்சனை எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக தீர்ந்து குலதெய்வம் அனுக்கிரகம் இஷ்டதெய்வம் வழியாக உங்களுக்கு வந்து இது போன்ற விஷயங்களை சரி செய்து கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு ப ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஏழில் இருக்கிறார் அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். அப்போ அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏமாறுறது, நண்பர்களை வந்து நம்மளை நம்மளை ஏமாத்துறது, பூர்வீக பூர்வீக சொத்தை வந்து பூர்வீக அமைப்புப்படி நம்ம நண்பர்களால் நம்ம ஏமாந்து தனியாக நிற்கணுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது இல்லை. அப்போ அந்த ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து திருமணம் முடிஞ்ச உடனே உங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை கூப்பிடாம எந்த ஒரு கோயிலும் வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். சரி, திருமணமே முடியலையப்பா ஆச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நட்பு, உயிர் நட்பு இருப்பாங்கல்ல, அவங்கள ஒரு ஆளை கையில் பிடிச்சிக்கிங்க. கையில் பிடிச்சிட்டு உங்களுடைய தத்து உங்களோட அண்ணன் தம்பி இல்லை உங்கள் நண்பரோட குழந்தைகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டுட்டு போய் சுத்தமான செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய், சரிங்களா, அதே சமயத்தில் வந்து நெய், சரிங்களா, அதே சமயத்தில் வந்து திருமணத்திற்கு உண்டான திருமண மாலைகள் ரெண்டு மாலை வாங்கி கொண்டு போய் அந்த பெருமாள் தெய்வம்னு சொன்ன மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள்ல அந்த தெய்வம் கோயில் அந்த தெய்வத்துக்கு வந்து பச்சை நிற பட்டெடுத்து சாத்தி, அதே சமயத்தில் வந்து பச்சை நிற பட்டெடுத்து சாத்தி அந்த தெய்வத்துக்கு துளசி மாலை வாங்கி போட்டு, துளசி மாலை கல்யாண துளசி மாலை தான் ரெண்டு மாலையாக இருக்கணும், அல்லது கல்யாண மாலை ரெண்டு மாலை அந்த தெய்வத்துக்கு வாங்கி போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம் எது இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். திருமணத்தில் இருக்கிற பிரச்சனை எது இருந்தாலும் சரியாகி வரும். அதே சமயத்தில் வந்து நண்பரோட பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது தொந்தரவு இருந்தாலும், பணம் கொடுக்கல் வாங்கல வந்து ஏதாவது கசப்பு இருந்தாலும் அது நிவர்த்தியாகி வரும். அந்த குலதெய்வ அனுக்கிரகம் இது மூலமாக தான் உங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது நெய். அப்போ நீங்கள் அந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக நெய் வாங்கி கொடுத்து, நீங்கள் வாங்கி நெய் வாங்கி உங்கள் குழந்தை அந்த நண்பர் கையிலையும் குழந்தை கையிலையும் கொடுத்து அவங்க தான் கோயிலுக்கு கொடுக்கணும். நீங்கள் வந்து சும்மா கையாடிட்டு போகிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வர்றீங்க. அந்த பிரசாதம் குலதெய்வம் உங்களுக்கு மறைமுகமாக மறைமுகமாக இஷ்ட தெய்வம் வழியாக உங்களுக்கு கொடுக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா. அடுத்து வந்து எட்டாம் இடம். இந்த ஐந்தாம் அதிபதி எட்டில் இருந்தாருனாலே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா குழந்தைக்கு வந்து அடிக்கடி ஆஸ்பத்திரியில் வர்றது, விபத்து நடக்கிறது, உங்களுக்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து தொழில் நஷ்டம் வர்றது, ஏகப்பட்ட பண பிரச்சனை வந்து சிக்கிட்டே இருப்பீங்க, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அசிங்கம், அவமானம், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போ தீராத ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, தீராத நோய் பிரச்சனை இருந்தாலும் சரி, அடிக்கடி விபத்து சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்பட்டாலும் சரி, அடிக்கடி ஆயுள் சம்பந்தப்பட்ட ஒரு பயம் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன, உங்கள் மனைவியோட குடும்பம், மனைவியோட குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய ஒரு நபரை கூப்பிட்டுக்கலாம், சரிங்களா. அவங்களையும் கூப்பிட்டுட்டு உங்களுடைய குழந்தை அல்லது உங்களுடைய ஒரு தத்து பிள்ளை மாதிரி ஒரு குழந்தையை நீங்கள் கையில் கூப்பிட்டுட்டு போய் அந்த இஷ்ட தெய்வம் அந்த இஷ்ட தெய்வ கோவிலில் போய், சரிங்களா, அந்த கோவிலுக்கு வந்து எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குழந்தை கையில கூ கூட்டிட்டு போகும்போது குழந்தை கையில வந்து சுத்தமான சுத்தமான சர்க்கரை ஆடுற நல்லெண்ணெய், அதே சமயத்தில் பச்சை தைலம், பச்சை பச்சை தைலம், பச்சை பாசி பயிரில் வச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கு வந்து நெய் நெய் இல்லை, சுத்தமான செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெயை வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குறது. இது வந்து உங்கள் மனைவியோட குடும்பத்தில் இருக்கிற நபர் ஒருவர் கையில் கொடுத்து உங்கள் குழந்தை கையிலும் கொடுத்து அந்த கோவிலை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தொல்லைகள் இருக்காது. வம்பு வழக்கு கோர்ட்டுக்கே சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி, அசிங்க அவமானங்கள் இருந்தாலும் சரி, விபத்து சம்பந்தப்பட்ட கண்டங்கள் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக அதை நிவர்த்தி ஆகி வரும். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே சிறப்பு. உங்களுக்கு வந்து பாக்கியமும் குலதெய்வமும் குலதெய்வமும் இஷ்டதெய்வம் ஒன்றா சேர்ந்து இருக்குது. நீங்கள் எங்கே போய் நின்று போய் சாமி கூட போனாலும் சரி, குலதெய்வம் உங்களுக்கு முன்னாலே போய் அங்கே இஷ்டதெய்வம் கோயிலில் போய் நிற்கும். நீங்கள் போய் இஷ்டதெய்வம் கோயிலில் கையெடுத்து வணங்குறதுக்கு முன்னாலே சாமியை உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு வேணுங்கிற வரத்தை கொடுத்துட்டே இருப்பார், ஓடுறா அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் பாக்கியம் செஞ்சு செய்த பிறவிகள்னு அர்த்தம். அதே ஆறு எட்டு சம்மந்தப்படும் போது தான் பிரச்சனை. ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த கோவிலில் போய் கண்டிப்பாக தான தர்மம் செய்ய வேண்டும். அந்த கோவிலில் வந்து நல்ல வேலை செய்யணும். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அந்த கோவிலில் வந்து நல்ல வேலை செய்யணும். அங்கே தான தர்மம் செய்யும் போது தான் உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வந்து பத்தாம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம், அதே சமயத்தில் தொழில் ஸ்தானம். அப்போ ஐந்தாம் மதிப்பு பத்தில் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக தொழிலில் வந்து நீங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருப்பீங்க. ஐந்து எட் ஐந்து பத்து சம்பந்தப்பட்டாலே தொழிலில் வந்து லாஸ் கண்டிப்பாக இருக்கும். கேட்டால் ஐந்தாம் அதிபதிங்கிறது யோகம் தானப்பா, ஏன்ப்பா அப்படின்னு கேட்பீங்க. பத்தாம் இடத்துக்கு அந்த ஐந்தாம் இடம் வந்து எட்டாம் இடமா வரும். அதனால வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தொழிலில் வந்து கண்டிப்பாக லாஸ் இருக்கும். தொழிலில் பெரிய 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 முதல் போட்டு லாஸ் பண்ணியிருப்பீங்களா, தொழிலில் வந்து ஜீவனம் பண்ணக்கூடாத சூழல் இல்லாமல் இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிற நேரங்களில் வந்து உங்களுடைய அப்பா குடும்பத்தில் உள்ள ஒரு நபர், அவரையும் உங்களுடைய குழந்தைகள் இருந்து அந்த குழந்தையும் கூப்பிட்டுட்டு போய் இஷ்ட தெய்வம் கோவிலில், அதாவது அந்த பெருமாள் கோவில்னு சொன்னோம்ல, அந்த பெருமாள் கோவில், அது கோவில் வந்து மூணு ரோடு சந்திக்கிற இடமா இருக்க வேண்டும், முச்சந்தியை குறிக்கிற இடங்கள் இருக்க வேண்டும், அல்லது பள்ளமான இடங்கள் இருக்க வேண்டும். இப்படி தேர்ந்தெடுத்துக்கணும் கரெக்டாக. அந்த மாதிரி இருக்கிற கோவிலில் போய் அந்த கோவிலுக்கு வந்து உங்களுடைய அப்பா வழியில் உள்ள ஒரு உறவுகளையும் உங்களுடைய குழந்தையும் கூப்பிட்டு போகும்போது சுத்தமான செக்கில் ஆட்டு நல்லெண்ணெய், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து ப துளசி மாலை, பச்சை பட்டு போன்ற பொருட்களை எடுத்து அவங்க கையில் கொடுத்து அவங்க வந்து அந்த கோவிலுக்கு வந்து அந்த இறைவனுக்கு கொடுத்து பச்சை பயிர் பாயசம் போன்ற விஷயங்களை வச்சு அந்த தெய்வத்துக்கு நீ வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா தொழிலில் வர இடர்பாடுகள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும், தொழில் வந்து விருத்தி ஆகும். இது மூலமாக உங்களுக்கு வந்து இப்படித்தான் நீங்கள் குலதெய்வ அனுக்கிரகத்தை வந்து தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அன்பர்களை வந்து நீங்கள் இயக்கிக்க வேண்டும். அடுத்து வந்து லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் இருந்தாலே சிறப்பு தான். லாபஸ்தானத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி இருக்கிறனாலே வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்கும்போது தான் அதிர்ஷ்டம் வந்து அதிர்ஷ்டம் கொட்டுற மாதிரி தெரியும். பத்து ஒரு பத்து லட்ச ரூபா முதல் போட்டிருப்போம், நாலு வருஷம் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது லட்சம் சம்பாதிச்சிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இழப்பே இருக்கும். அதாவது ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு அப்படின்னாலே அங்கே வந்து கடன் ஆக போகுதுன்னு அர்த்தம், பிரச்சனை வரப்போ லாபம் அடிபட்டு போச்சுன்னு அர்த்தம். அந்த லாபத்தை நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னா உங்களுடைய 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 குழந்தைகள், அதே சமயத்தில் வந்து உங்களுடைய அண்ணன் தங்க அண்ணன் அக்கா போன்ற உறவுகள் இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு, அல்லது பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள் இவங்களை கூப்பிட்டுட்டு போய் அந்த குழந்தையும் நீங்களும் ஒன்றா மூணு பேரும் ஒன்றா கோயிலில் போய் அந்த இஷ்டத்தை அந்த இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு வந்து ஒரு கோயில் உண்டியல் ஒன்று வாங்கி நீங்கள் அந்த சின்ன குழந்தை கையில் கொடுத்து அந்த இஷ்ட தெய்வம் கோயிலை கொடுக்கலாம். சரி, அந்த கோயிலை வந்து உண்டியல் பெரிய பெரிய கோயிலாக இருக்குது, உண்டியல் வைக்க முடியாது அப்படின்னாச்சுன்னா அந்த அந்த குழந்தை அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வீட்டில் வந்து டெய்லி உண்டியல காசு போட்டு வந்து அந்த உண்டியலை எடுத்து அந்த சின்ன கையில் குழந்தை கையில் கொடுத்து அதை வந்து இஷ்ட தெய்வம் கோயிலை கொடுக்குறதோ கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும்போது மறக்காமல் வந்து சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்தமான செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெயை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகணும். வாங்கி வந்து அந்த இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்குறது, அபிஷேகத்துக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு, விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கும் நீங்கள் வா அந்த குழந்தை கையில் கொடுத்து உங்கள் பெரியப்பா பெரிய அண்ணன் சின்ன பெரிய அண்ணன் பெரியப்பா போன்ற உறவுகளை கூட்டு போவீங்களா, அவங்க மூலமாக கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லாபங்கள் மிகுதியாகும். இந்த ஐந்தாம் அதிபதி இதன் மூலமாக உங்களுக்கு வந்து லாபத்தை கொட்டுவார். அடுத்து பன்னிரெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டாலே உங்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது வெகு தொலைவில் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே நீங்கள் பஸ் ஏறி போகணும், ட்ராவலில் போய் ரொம்ப தூரம் போய் தான் நீங்கள் வழிபடக்கூடிய சூழல் இருக்கும். அதே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் என்ன ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இரவு நேரம் தூக்கம் இல்லை, வருமா வர்ற வருமானம் வந்து எவ்வளோ வந்தாலும் பத்துறது இல்லை. கணவன் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை, நிம்மதியில்லாத சூழ்நிலை. அதே சமயத்தில் வந்து கடனும் ஏறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா இப்போ இந்த பன்னெண்டாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருமானம் வராது. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் லாபஸ்தானமாக வர்றதுனால வந்து பன்னெண்டாம் இடம் கெடக்கூடாது, பன்னெண்டாம் இடமும் கெடக்கூடாது, பன்னெண்டாம் அதிபதியும் கெடக்கூடாது. அப்போது நீங்கள் வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தையை கூப்பிட்டுட்டு போய் உங்கள் குடும்பத்தோடு போய் நீங்கள் அந்த இஷ்ட தெய்வம் கோயில்னு சொல்கிறோம்ல, அந்த கோவிலில் வந்து பெருமாள் கோவிலில் வந்து நீங்கள் இரவு நேரம் பூஜையை பார்த்துட்டு அங்கேயே தங்கி அங்கேயே தூங்கி எந்திரிச்சு அங்கேயே அந்த இறைவனுக்கு நடக்கிற அபிஷேகம் ஆராதனை பூஜை அனைத்தும் இரவு நேர பூஜையை கண்டு கழிச்சிட்டு அங்கேயே தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் சிறப்பாக செயல்படும். சரி, சின்ன சின்ன கோயிலில் போனால் படுக்க முடியாது. ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலில் போனால் படுக்கலாமா? ஸ்ரீரங்க ரங்கநாதனை நீங்கள் வழிபாடு செய்வதே சிறப்பு. அப்போ இது போன்ற தெய்வங்களை இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் குலதெய்வம் இருக்கிறது. அப்போ குலதெய்வம் இவ்வளவு செஞ்சால் குலதெய்வம் நேரில் வந்துருமான்னு கேட்கக்கூடாது. குலதெய்வம் நேரில் வரும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்படாமல் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே குலதெய்வம் வந்து நேருக்கு நேராக வந்து காட்சி கொடுக்கும். மற்றபடி ஆறு எட்டு பாதகம் மறைஞ்சிருந்து பாதகம் சம்பந்தப்பட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நேருக்கு நேராக வரவே வராது, மறைந்திருந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி மறைஞ்சிருந்து ஹெல்ப் பண்ணும்? நீங்கள் வந்து ஒரு அவசரமான ஒரு உதவிக்காக போகிறீங்க, இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் பரிகாரமாக செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்கும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவர் தான் குலதெய்வம். அவரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவர் உங்களை பார்த்துருக்க மாட்டார். சம்பந்தமே இல்லாமல் என்னப்பா என்ன பிரச்சனைன்னு கேட்பாரு. கேட்டவொன்னே இப்படி இப்படின்னு சொன்ன உடனே இவ்வளோ தான் பிரச்சனை, அவ்வளோ நான் பார்த்துக்கிறேன் அப்படி முடிச்சு கொடுக்குறாருல, இதுதான் குலதெய்வம். இப்படித்தான் மறைந்திருந்து அந்த குலதெய்வம் செயல்படுமே தவிர நேருக்கு நேராக வந்து நான் வந்தால் உனக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நேருக்கு நேராக வந்து சரி உங்கள் நேருக்கு நேராக வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியும் பண்ணாது. ஏன்னா பிற இந்த கர்மாவின் அடிப்படையில் வந்து உங்கள் குலதெய்வம் மறைஞ்சிருக்கும். உங்கள் ஜீவன் முடியும் வரை, உங்கள் ஜாதகம் ஆயுள் முடியும் வரை உங்களுக்கு இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து இப்படித்தான் மறைமுகமாக இஷ்ட தெய்வம் வழியாகத்தான் உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை கொடுக்குமே தவிர நேருக்கு நேராக வந்து நீங்கள் பூஜை வச்சு பொங்கலை வச்சு நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வச்சாலும் நேருக்கு நேராக வந்து பேசாது. ஏன்னா கிரகங்கள் இடம் கொடுக்காது, அவ்வளோதான். ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் இடம் கொடுத்தா மட்டுமே இந்த தெய்வங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அது சார்ந்த விஷயங்களை நம்ம கையில் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா மறைமுகமாக மறைவிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கும்போது என்னன்னா மறைமுகமாகத்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
நான் உணர்ந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு அது நடந்த விஷயங்கள் அதை வந்து அவங்க ஜாதகம் பொருத்தி தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்போ குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னு நீங்கள் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னா போயிட்டு போட்டு இஷ்ட தெய்வம் இருக்குதுல்ல, இஷ்ட தெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னா குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்க போது அதை கும்பிடுங்க, அவ்வளோதான். எது இருக்குதோ அதை சிறப்பாக கையில் பிடிச்சி மே மேலே ஏறி வரலாம், அவ்வளோதான். ஆற்றுல நம்ம இந்த இந்த பிறவி பையன் அப்படிங்கிறத ஆற்றுல வந்து நம்ம நீந்திக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதில் வந்து நம்ம தப்பிச்சு வெளியே வர்றதற்கு அந்த நீர்நிலையில் வந்து எந்த பொருள் கையில் கிடைக்குதோ அதை பிடிச்சி தான் மேலே ஏற முடியும். அப்போ நான் குலதெய்வத்தை பிடிச்சி தான் மேலே ஏறுவேன்னு சொல்லி நீங்கள் அடம் பிடிக்க முடியாது. அந்த நேரத்தில் இஷ்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வருதுன்னா அதை கையில் பிடிச்சா தான் மேலே வர முடியும்னா அதை தான் நீங்கள் பிடிச்சி மேலே ஏறி வர வேண்டும். அதுதான் உங்கள் விதி பயன். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.